வணக்கம் இனிய உறவுகளே. இந்த பண்டிகைக்கு நாம கடையில் எந்த ஸ்வீட்டும் வாங்காம வீட்டிலேயே இனிப்பு பூந்தி செய்யலாம். சரி வாங்க சமைக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது இரநூத்தி இருபத்தைந்து கிராம். இதோட இரண்டு ஸ்பூன் மைதா மாவு, ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடா, சுவைக்கு ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை yellow food colour. இதை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதோட ஒன்னேகால் கப்புக்கு இரண்டு ஸ்பூன் குறைவாக தண்ணீர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து மாவை இது போல் விஸ்க் வைத்து கலந்தாலும் சரி, இல்லைன்னா கையால் கரைத்தாலும் சரி. ஒரே சமயத்தில் அதிகம் தண்ணீர் சேர்க்காதீங்க. அப்படி சேர்த்தா மாவு புருடு புருடாயிடும், சரியாக கரையாது. பாருங்க, இந்த பதத்தில் தான் மாவு இருக்கணும். மாவு ரொம்ப திக்காக இருந்தா வாலு போல வரங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தா குண்டு குண்டா வராம சப்பை சப்பையா வரும். இப்போ ஒரு கடாயில் ஆறுநூறு எம்எல் எண்ணெய் சேர்த்திருக்கேன். இதற்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கணுங்க, இல்லைனா பூந்தி சரியாக பொரியாது, ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கொள்ளும். ஒரு ட்ராப் மாவு எண்ணெயிலே விட்டு பாருங்க. இது போல் உடனே பொரிந்து மேலே வரணும். ஹை ஃப்ளேமில் வச்சு தான் பூந்தி செய்யணுங்க. இது போல் ஒரு கரண்டி எடுத்துக்கங்க. உங்ககிட்ட ஜல்லி கரண்டி இருந்தாலும் சரி, இல்லை இது போல் கரண்டி இருந்தாலும் சரி. இது போல் பாதி கரண்டி மாவு எடுத்து ஊற்றி இப்படி தட்டி விடுங்க. பூந்தியை ரொம்ப மொறுமொறுவென்று பொரிக்கக்கூடாது. நாற்பது செகண்டுக்குள்ள பபிள்ஸ் அடங்கியவுடன் சாஃப்டாக இருக்கும் போதே எடுத்துடுங்க.
இது போல ஜல்லடை பாத்திரத்தில் போட்டால் நம்ம பூந்தி ரெடி. இப்போ சர்க்கரை பாகு தயார் பண்ணலாம். ஒரு கடாயில் ஒரு கப் தண்ணி சேர்த்து அதோட ஒன்றரை கப் சர்க்கரை சேர்த்துக்கங்க.
இது சரியான இனிப்பு கொண்ட பூந்திக்கு.
உங்களுக்கு இனிப்பு குறைவ வேண்டுமென்றால் ஒன்னே கால் கப் சர்க்கரை எடுத்துக்கங்க. இதோட எட்டு ஏலக்காய், வாசனைக்கு இரண்டு லவங்கு சேர்த்து ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு சிட்டிகை எல்லோ ஃபுட் கலர் சேர்க்கலாம். ஃபுட் கலர் சேர்க்கலைனாலும் பரவாயில்லைங்க. இப்போ இந்த பாகோட நாம் பொரித்து வைத்திருக்கோம் இல்லையா, அந்த பூந்தியை எடுத்து நல்லா கலந்து இரண்டு நிமிடம் கொதிக்க விடலாம். இது போல அழுத்தி விடுங்க. ஒரு கொதி வந்தவுடன் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ கடாயில் ஒன்றரை ஸ்பூன் நெய் சேர்த்து அதோட உடைத்த பத்து முந்திரி சேர்த்து பொன்னிறமாக வருங்க. இதோட முப்பது உலர் திராட்சை சேர்த்து திராட்சையெல்லாம் பலூன் போல ஆகணுங்க.
இதை எடுத்து பூந்தியோடு சேர்த்து கிளறி விட்டா நம்ம சுவையான பூந்தி ரெடி.
இந்த கிறிஸ்மஸ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கொண்டு வர பிரார்த்திக்கிறோம். கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.